வேணும்னா என்னைய வெறுப்பேற்றதுக்காகவே அந்த ஆள் இந்த வேலையை பார்த்துருக்காருயா. ஏன் ஊருக்குள்ள போய் சேர்றதுக்கு வேற இடமே இல்லையா அவருக்கு? நாம் இது வரைக்கும் எவ்வளவு பேரை அடிச்சு வெளியில துரத்தி விட்டுருக்கோம். மைத்ரேயன் இருக்காரு, மருது அழகுராஜன் இருக்காரு, அன்வர் ராஜான் இருக்காரு. இவங்கெல்லாம் நாம விரட்டினா கூட எவ்வளவு டீசெண்டா போயிட்டு வேற இடத்துல போய் செட்டில் ஆயிருக்காங்க. ஆனா இவர் பாரு, போறதுக்கு வேற இடமே இல்லை. இந்த பக்கம் நம்மளை அடிச்சு காலி பண்ண போற அறிவாலயம் இருக்கு, அந்த பக்கம் நம்மளை மிதிச்சு காலி பண்ண போற கமலாலயம் இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டு விட்டு வேற இடமே இல்லாத மாதிரி போயும் போய் அநியாயமா இந்த அணிலாலயத்துல போயிட்டு அவர் ஐக்கியமாயிருக்காரு. இது it's very wrong bro அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஐயா எடப்பாடியார் புலம்பிக்கிட்டு இருக்காரு. தாவேக்கால போயிட்டு sengottaiyan செட்டில் ஆகிறத கேட்கிறப்பைய ஐயா இப்படி கொல்லி கட்டை கொதிக்கிற மாதிரி கொதிச்சுட்டு கிடக்குறாரு. sengottaiyan அண்ணன் இன்னொரு சம்பவத்துக்காக வெயிட்டிங்ல இருக்கிறாரா. அதை கேட்டான்னா ஐயா எடப்பாடி எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வெடிச்சு சதற மாதிரி செதறிடுவாப்புல போலயே. பார்த்துருவோப்பா. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இனிமே அவர் யாரும் sengottaiyan கூப்பிடாதீங்க, தவெக கோட்டை என்று கூப்பிடுங்க. ஏடா இனிமே எல்லாம் அப்படித்தான்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. இந்த அணிலாண்டிகள்லாம் அப்படியே வந்து ஆகாசத்துல பறக்குறாங்க. பாத்தியா எங்க தலைவரோட அந்த இதை அரசியல் வியூகத்தை பாத்தியா அப்படின்னு சொல்லி ரொம்ப புல்லரிச்சு கிடக்குறாங்கன்னு வைங்கள. தலைவரோட மாஸ்டர் மைண்டு பயங்கரமான பவர் பிளே விளையாண்டுருக்காரு. எப்படி ஒரு ப்ராடக்டை தூக்கியிருக்காரு பார்த்தியா? இப்படிப்பட்ட ஒரு ப்ராடக்ட் இன்னைய ரேஞ்சுக்கு வேற எந்த கட்சியிலையாவது இருக்குதா? அதான்டா எங்கள் ஆளோட ராச தந்துடான் அப்படின்னு சொல்லி விஜயை வந்து பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரைஸ் the Lord அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, விஜய்க்கே இது தெரியுமா தெரியாதான்றது தெரியல. இல்லை நிஜமாப்பா, ஏன்னா எல்லாமே அவருக்கு தெரிஞ்சா நடக்குது. ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அது அப்படியே வந்து அவர் திரும்ப நம்மக்கிட்ட சொல்லுவார், அவ்வளவுதான், வேறு எதுவும் கிடையாது. மற்றபடி நீங்கள் நினைக்கிற அளவுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் பெரிய அரசியல் ஒருத்தெல்லாம் எதுவும் கிடையாது, சரியா? பட் இருந்தாலும் sengottaiyan சைட்லேருந்து ஒன்று உண்டு இல்லையா? அவருக்கு இல்லை, அவருக்கு விஜய்க்கு அரசியல்லாம் என்னன்னு தெரியாதுன்றது வேற. ஆனால் அரசியலை ஊறி போன sengottaiyan அண்ணன் எப்போலேருந்து இருக்கிறவர், எவ்வளோ தலைவர்களை பார்த்தவர். இப்போ sengottaiyan அண்ணனுக்கும் ஐயா எடப்பாடியாருக்கும் இடையில இருந்த அந்த எபிசோடு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கெடு கொடுத்தாரு sengottaiyan அண்ணன். ஆனால் அந்த கெடுவுக்கு புடி கொடுக்காம வழியை மறைச்சு நின்றுட்டு இருந்தாப்புல முடியாது, நான் நகர மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், எவனும் உள்ளெல்லாம் வரக்கூடாது, வரவும் முடியாது, வரவும் விடமாட்டேன் அப்படின்றதுல ஆள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாப்புல வைங்களேன். கிட்டத்தட்ட அந்த ஜெயிலரில் வர்ற ரஜினி மாதிரி தான், இங்கே நான் தான் கிங்கு, நான் வச்சது தான் ரூல்ஸு, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லைன்னா எவனாக இருந்தாலும் கட்சியிலேருந்து கழட்டி விட்டுருவேன், டைவர்ஸ் பண்ணிடுவேன்ட்டாப்புல. அவர் சொன்ன மாதிரியே நிறையா பேரை விவாகரத்து கொடுத்து வெளியில் அமுச்சுட்டாப்புலன்னு வச்சுங்களேன். அதான் என்ன, அவங்க வந்து ஜீவனாம்சம் தான் வாங்கலை, மற்றபடி அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டைவர்ஸ் கேஸ் தான் வைங்க. பல டைவர்ஸுகளை ஐயா எடப்பாடியார் பண்ணிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து sengottaiyan என்னென்னு சும்மாவே இருந்தாப்புல. சரி ரைட்டு, இடையில கூட என்ன சொன்னாங்க, சமாதானம் ஆயிட்டாரு எடப்பாடி கூட வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாரு, மறுபடியும் அவங்க அந்த அந்த இந்த அரசியல் திருமணத்தில் இணைய போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறையா சொன்னாங்க. பட் அது எதுவும் எல்லாத்தையும் வந்து சுக்கு நூறாக போட்டு உடச்சி விட்டாப்புல தேவர் ஜெயந்தியில். தேவர் ஜெயந்தியில் அவங்க போனது, அதுக்கப்புறம் வந்து கையை கோத்து ஒன்றா நின்று பேட்டி கொடுத்தது, இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப ஐயா எடப்பாடியாருக்கு இனிமா கொடுத்தது மாதிரியே இருந்துச்சு. அவருக்கு பிடிங்கிருச்சுன்னு என்னடா அது அந்த சைடு கூட்டம் ஜாஸ்தியாக போயிட்டே இருக்கு, நம்ம சைடு ஆள் இல்லாமல் போயிடும் போலே அப்படின்ற மாதிரியே ஐயாவுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. ஆனால் ஐயா என்ன கணக்கு போட்டார்னா, இவங்க நம்ம விரட்டிட்டோம்னா நம்ம காலை பிடிச்சிட்டு கிடப்பாங்க அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னு அவர் நினச்சார். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, ஐயா காலை விரிச்சு வச்சு ட்ரெயின் ஓட்டி விளையாடுவாங்கன்னு அவர் என்ன கனவாக கண்டார். ஆனால் உண்மையில ஐயா நினச்சது இவங்க எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க, மேக்சிமம் போனால் இவங்க எல்லாரும் ஒன்றா இருப்பாங்கன்னு ஐயா நினச்சாரு. ஆனால் இப்படி ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஐயாவை இப்படி ஆக்குவாங்க, இந்த நிலைமைக்கு கொண்டாந்துருவாங்க. அதான் இப்போ தினகரன் அண்ணன், ஐயா ஓபிஎஸ், sengottaiyan அண்ணன், அப்புறம் இன்னும் சில பேர், இவங்கெல்லாம் சேர்ந்து ஐயாவை வந்து அவங்களோட ஒரே எய்ம் என்ன தெரியுமா, எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்கணும். அதுதான் அவங்களோட ஒட்டுமொத்த எய்ம். அதை அவங்க ஓப்பனாகவே சொல்லிட்டா, திமிரில் ஆடுறாப்புல, ஆணவத்தில் ஆடுறாப்புல, அது வந்து ஒரு அம்மா இது அந்த கொடுத்துட்டு போன அந்த கட்சி, அந்த கட்சி மாதிரியே இல்லை, அது ஏதோ வந்து ஒரு சாதி கட்சி மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு இதை வந்து முன்னாடி தூக்கி வச்சாங்கன்னு வைங்களேன். இந்த நிலைமையில தான் sengottaiyan அண்ணே திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட். உண்மையிலே அதெல்லாம் வந்து எதிர்பாராதது, யாருமே எதிர்பார்க்காதது. எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, என்ன நினச்சான்னா, இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் இப்போ இவர் ஐயா எடப்பாடியை வந்து ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சா. ஆனால் எதிர்த்து நிற்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதான் ஏன்னா ஒரு செட் ரொம்ப கம்மி தான், சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஒரு பெரிய இது அப்படிலாம் வந்து இப்போ ஒரு சேஞ்சஸ்ஸு, ஒரு இம்பேக்டை கொண்டாந்து கொடுத்துரும். இப்போ இருக்கிறது ஐயா வந்து சேஃப்டி பண்ணிக்கிறதுக்கான எல்லா வேலையும் ஐயா பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். ஒன்றும் இல்லை, கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஐயா எடப்பாடியார் ஒரு பொதுக்குழு மீட்டிங்கோ ஏதோ ஒரு மீட்டிங்கோ கூட்ட போகிறாப்புலையா, அது வந்து இப்போ நடக்க போகுது. அதுக்கு நடுவில் நாம் ஏதாச்சும் செஞ்சு அதை இழுத்து விட்டணும் அப்படின்றது தான் sengottaiyan அண்ணனோட ஒரே திட்டம். அதுக்காகத்தான் இப்போ வந்து மேபி இப்போ நாளைக்கு நாளானைக்குள்ள அந்த இணைப்பு சாத்தியம், sengottaiyan போய் அங்கே சேர்ந்துருவார் அப்படின்னு சொல்கிறாங்க விஜய் அவர்களோட. சரி, இப்போ இதனால விஜய்க்கு என்ன லாபம்? விஜய்க்கு லாபம் இல்லை, உண்மையிலே பெரிய லாபம்லாம் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு பயங்கரமான ஒரு லாபம். ஏன்னா போனால் sengottaiyan அண்ணன் என்ன சொல்லுவார்னு நினைக்கிறியா? தம்பி அண்ணன் மட்டும்தான் வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா? லாரி பின்னாடி நிற்கிது, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி இறக்குவாப்புல மொத்தமாக. அதையும் நல்லா தெரிஞ்சுங்க. அதான் நம்ம நினைக்கிற வெறும் ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி 1% ஓட்டு 0.5% ஓட்டு ஒட்டு மொத்தமாக கூப்பிட்டு வருவாப்புல ஓபி. ஏன்னா இப்போ நல்லா தெரிஞ்சுங்க, இந்த 3 பேர் இருக்காங்கல்ல, sengottaiyan அண்ணன், ஐயா ஓபிஎஸ் அண்ணன் டிடிவி, இவங்களுக்கெல்லாம் யாரும் முதல்வர் ஆகணும் அப்படின்ற எந்த ஒரு கோரிக்கையும் கிடையாது. அதே மாதிரி நான் தான் முதல்வர் அப்படின்னு அடம் பிடிக்கிற பழக்கமும் கிடையாது. அவங்களோட ஒரே எய்மு, இந்த பார் அந்த உரலுக்குள்ள உட்கார்ந்து ஒரு தேங்காயை துருவி துருவி தின்னுக்கிட்டு இருக்கேன், அவனை என்னாச்சும் பண்ணணும், அவ்வளோதான் எங்களோட அவங்களோட ஒரே எய்மு. அதிமுகவை டவுன் பண்ணுறது இல்லை, அதிமுகவை டாமினேட் பண்ணி வச்சிருக்கிற ஐயா எடப்பாடியை டவுன் பண்ணுறது, அதுதான் அவங்களோட ஒரே. அதனால அவங்க தாராளமாக இங்கே போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ அந்த கால்குலேஷனை போட்டு பாருங்க, இது வரைக்கும் விஜய் தனியாக நிற்கிறாரு. விஜய் தனியாக நிற்கிறாருன்னா கண்டிப்பாக அது விஜய்க்கு நல்லது இல்லை, அதிமுகவுக்கு நல்லது, திமுகவுக்கு தான் நல்லது. இப்போ கூட சேர்ந்துக்கிட்டு இவங்க எல்லாரும் போலாம். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், தேமுதிக போகுமா என்னன்றது தெரியல, பாமக போகுமா என்னன்றது தெரியல, புதிய தமிழக கட்சி ஒரு பேச்சுக்கு ஐயா கிருஷ்ணசாமி அவரும் உள்ளே போறாருன்னு வச்சுக்கோ. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து போறாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு சீட்டை செக்யூர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மினிமம். அதாவது கேரண்டி, அந்த ஓட்டு வாங்குறது, டெபாசிட் எடுக்கிறது, மாநில கட்சி அங்கீகாரம் வர்றது, அதுக்கெல்லாம் வேலையில்லை. ஸ்ட்ரைட்டாக எத்தனை இடம் சார் இது நடக்கும், இவங்கெல்லாம் உள்ளே போனாங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய. அதுதான் இப்போ ஐயாவுக்கு புளிய கரைக்குது. அவர் ஏற்கனவே வந்து இது நமக்கு எதுக்காக வந்து தேவர் ஜெயந்திக்கு அவர் போனாருன்றது எல்லாருக்குமே தெரியும். எதுக்காக அவர் இதுக்கு முன்னாடி தேவர் ஜெயந்திக்கு போகலை அப்படின்றதுமே எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இப்போ அந்த இடம் இனிமேல் அவருக்கு இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து ஆயிருச்சு. அதாவது அவருக்கு இருக்கிறது ஒரு குறுநில மன்னராக கொங்கு மண்டலத்தில் நம்மளால் எவ்வளோ பிடிக்க முடியும், அதிகபட்சம் அவ்வளவுதான் அதிகபட்சம். ஆனால் இப்போ அதுக்கு கொங்குக்கு உள்ளேயே sengottaiyan உள்ளுக்குள்ள காலாட்டிக்கிட்டு நிற்கிறாப்புல, வா என்னை தூக்கி அடிச்சியல, நீ எப்படி உள்ளுக்குள்ள வர கோபிச்செட்டிப்பாளையத்தில் நீ எப்படி ஜெயிக்கிறேன்னு நான் பார்த்துடுறேன். அந்த ஏரியாவில் என்ன பண்ணுறதுன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். இப்போ இதை தாண்டி சீனியர் சில பேர், நிறையா பேர் அதிமுகவுக்கு உள்ள, நான் சொல்றது வெளியில இல்லை, உள்ள இருக்கிற பல பேர். ஏன்னா இப்போ ஐயாவோட அந்த ஆக்டிவிட்டீஸ், எடப்பாடியாரோட ஆக்டிவிட்டீஸு இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே எடுபடலை, எங்கேயுமே அவரை ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணல. அவருக்கு பின்னாடி நிற்கிற ஒரே ஒரு காரணம் வேறு எதுவுமே கிடையாது. அவர் கையில் அதிமுக கட்சி இருக்குது, அதிமுக சின்னம் இருக்குது, அதிமுக கொடி இருக்குது. இந்த மூணு மட்டும்தான் ஐயாவை காப்பாற்றிட்டு வருது. ஐயா வேணா வெளியில் சொல்லலாம், நான் தான் அதிமுகவை காப்பாற்றுறேன்னு. அதிமுகவை தான் ஐயாவை இத்தனை நாளாக காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கப்புறமும் இவரை நம்பிக்கிட்டு இருந்தோம்னா நாம் இவர்கிட்ட இருக்க முடியுமா? முதல்ல நம்மளை வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அதே லெவலில் மெயின்டைன் பண்ண முடியுமா? ஒரு பெரிய கேள்விக்குறி அங்கனுக்குள்ளே இருக்குது. ஏன்னா எந்த அளவுக்கு பாசக அவங்கள போட்டு வச்சு மிதி மிதி மிதிக்கி பிதுக்கி எடுக்கிறதுன்றது எல்லாம் அங்கே இருக்கிறவங்க உள்ளே இருக்கிறவங்க வெளியில் எதையும் சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. ஸோ இதை டேக்கிள் பண்ணுறதுக்கு, அதாவது எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல போய்ட்டு நம்ம செட்டில் ஆகணுப்பா அப்படின்றதுக்கு எந்த இடம் தயாராக இருக்குது அப்படின்றதுக்கு அதுக்கும் சேர்த்தாப்புல பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. எல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எப்பயுமே வந்து அந்த எம்எல்ஏக்களை பிடிச்சி உள்ளே கொண்டு போய் அடைச்சி வச்சு எனக்கு ஆதரவு கொடுக்குன்னு கேட்கறது அந்த கட்சியோட வழக்கம். ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னாடியே எம்எல்ஏ கேண்டிடேட்டை பிடிச்சி வச்சு உனக்கு என்ன வேணுமோ நான் பண்ணுறேன், எது வேணுமோ நான் பண்ணுறேன், என் கூட கடைசி வரைக்கும் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கட்டாயத்துக்கு ஐயா எடப்பாடியார் தள்ளப்படுறதா ஒரு கேள்வி. இப்போ sengottaiyan என்ன உள்ளே போகிறாரு, ஒருவேளை அவர் ஏற்றுக்கிறாருன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, sengottaiyan பயங்கர பாசக ஆதரவாளர், ஏற்கனவே போயிட்டு எல்லாரையும் மேலே டெல்லியில் பார்த்துட்டு வந்துட்டார். அவரை இவர் உள்ளே சேர்த்தா sengottaiyan என்ன பாசகவை எதிர்த்து பேசுவாரா? விஜய் பேசவே மாட்டார், அதில் ரொம்ப நல்லா அதெல்லாம் வந்து ஆணித்தரமாக சொல்லிட முடியும். விஜய் பேச மாட்டார். ஆனால் sengottaiyan என்ன பேசுவாரா? இல்லை அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஒன்று. இன்னொன்று, ஊழல் கட்சி ஊழல் கட்சி ஊழல்வாதி ஆட்டையை போட்டு தெரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு இருந்த அவங்கள உள்ள விஜய் சேர்த்துக்கிட்டாருன்னா இனிமேல் அவர் ஊழலை பற்றி வாயை ஏதாவது திறக்க முடியுமா? இல்லை, இதெல்லாம் வந்து அரசியல் எப்பயுமே வர்றது தான். பட் ஆனால் அவரால் இதை வந்து ஃபேஸ் பண்ண முடியுமான்றது தெரில. பட் எது எப்படியோ விஜய் பிளான் சக்ஸஸ் ஆகுமா ஆகுமான்றது தெரியாது. ஐயா எடப்பாடியாரோட பிளானு சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்றது தெரியாது. ஆனால் sengottaiyan அண்ணன் பிளானு 100% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா sengottaiyan அண்ணனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் அவரை ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுக்கு தயாராக இருக்குது. வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான். நன்றி.